சவுத் இந்தியாலே நம்ம ரெண்டு பேர் தான் டாப்ல இருக்கோம்.
என்னங்க நீங்க, எத்தனை பேர் நம்மளை விட முன்னாடி பெரிய ஆளா இருக்காங்க, நம்மள போய் சொல்றீங்களே.
சவுத் இந்தியாலே நம்ம தான் உயரமான இடத்துல இருக்கோம்.
ஓ அதுவா?
எல்லாரும் வேலை செஞ்சா தான் பேட்டா கிடைக்கும்.
ம்,
இங்க தொட்டாலே பேட்டா கிடைக்கும்.
புரியலையே.
இந்த இடத்துக்கு பேர் தொட்ட பேட்டா.
ஓ
ஓகே ஓகே
ஐயோ, இங்க சுத்தமான யூக்கலிப்டஸ் ஆயில் கிடைக்குமா? நாளைக்கு உங்களுக்கு சுளுக்கு பிடிச்சா யூஸ் ஆகும்ல. இங்க இருந்து நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓகே. எனக்கேவா? ம்
ம், இப்ப நீங்க சிகரெட் பிடிச்சீங்கல்ல?
ம் இல்லையே,
இல்லன்னு சொல்லும் போதே வாயிலிருந்து புகை வருது.
இங்கதான் பிரெயினை யூஸ் பண்ணும். உயரமான இடம் இல்லையா, ஆக்சிஜன் கம்மி.
என்னங்க
வாயை திறந்தாலே தானா போக வரும். எங்க நீ ட்ரை பண்ணு.
உங்களை வர எனக்கு புகை வருதுங்க.
மீனு சீக்கிரம் குளிச்சிட்டு வா.
நான் குளிச்சிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். என்னங்க ஹீட்டர் சரியா?
எவன்டா சிகரெட் பத்த வைக்கும் போதும். ஹலோ சொல்லுவா மீனா. ஏய் மீனா, ஐயோ குரலை கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. இருமா அம்மாவை கூப்பிடுறேன். அம்மாவா? அம்மா வந்து வீடு பெருக்கிட்டு இருக்காம்மா.
என்ன ஒரு பொறுக்கிக்கு கட்டி வச்சிட்டீங்களேப்பா.
என்னம்மா மாப்பிள்ளை போய் பெருக்கி இருக்கீங்களா?
பின்ன சிகரெட் பிடிக்கிறாரு, பொறுக்கின்னு சொல்லாம பொறுப்பான புருஷனை சொல்ல சொல்றீங்க.
அம்மா கோல்டு வந்ததுன்னா கோல்டு ஆரின் சாப்பிடுறது உன்னுடைய வைத்தியம். அந்த மாதிரி கோல்டு வந்ததுன்னா கோல்டு பிளாக் குடிக்கிறது மாப்பிள்ளையோட வைத்தியம் போல் இருக்கு.
நீங்க எல்லா தப்பையும் நியாயப்படுத்தி பேசுவீங்க. போன அம்மா கிட்ட கொடுங்க.
அம்மாவா? அம்மா வந்து ஒரு முக்கியமான வேலையா இருக்காங்கம்மா. இது இரு பேச சொல்றேன்.
என்னம்மா அங்கேயும் போகச்சலா?
நான் இங்க எரிச்சல்ல இருக்கேன். தங்கமான மாப்பிள்ளைன்னு சொல்லி கட்டி வச்சீங்களே, அந்த ஆளோட சுயரூபம் எனக்கு இப்பதான் தெரியுது. அந்த ஆளோட பொறுக்கி தம் அடிக்கிறான்.
கண்ணு, வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா கொஞ்சம் தம் புடிச்சுதாமா ஆகணும்.
Very good.
மீனு, இதுதான் நான் முதலும் கடைசிமா பண்றது. தப்புதான் மீனு. உனக்கு பிடிக்கலன்னு நான் சுட்டுக்கிறேன் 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 நான் சுட்டுக்கிறேன். அப்பா
சிகரெட் ஒன்னும் சுட வேண்டாம், குடிக்காம இருந்தா சரி.
அப்ப ஒண்ணு. ஹலோ, நான் இப்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே. I have change your room. ஆ, கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார். ஹலோ,
ஆ என்னடா தாடி பயல, போன் பண்ணுவ பண்ணுவேன்னு பார்த்தா பண்ணவே மாட்டேங்கிற. அதுக்கு கூட உனக்கு அங்க டைம் இல்லையா?
இந்த ஹோட்டல்ல கால் போட்டா லைனே கிடைக்க மாட்டேங்குதுடா, ஒரே மழை.
இங்க மட்டும் என்னவா, இங்கேயும் அதே மழைதான். மெட்ராஸே ஊட்டி ரேஞ்சு குளு குளுன்னு ஆயி போச்சுன்னா இந்நேரத்துக்கு ஊட்டி சிம்ரன் ரேஞ்சுக்கு, சி சிம்லா ரேஞ்சுக்கு குளு குளுன்னு ஆயிருக்குமேடா.
ஓ அப்படியா என்ன? மட்ராஸ்லயும் பயங்கர மழையா?
மழை மட்டும் இல்ல, ஒரே தண்ணி. அதான் ஒரு புல்ல வாங்கிட்டு புள்ள குட்டிகளோட வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமா செட்டில் ஆயிட்டேன். வெளியேயும் தண்ணி, உள்ளேயும் தண்ணி. டேய், இந்த சிப்ஸ் எடுத்து வாயில போடுறா. அம்மா, நீ எத்தனாவது ரவுண்டு?
மச்சான், நான் தண்ணி போடுறது மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, பொட்டாட்டி தற்கொலையே பண்ணிக்கும்.
டேய், எல்லாரும் பொண்டாட்டி சொல்றதாண்டா அது. தண்ணி போடாதீங்கன்னு சொல்றவதான்டா பொண்டாட்டி, தண்ணி போடுங்கன்னு சொல்றவ. எங்க வடுகப்பட்டி பாட்டி என்ன சொல்லிருக்கு தெரியுமா? குடி, ஆனால் குடி உன்னை குடித்து விடாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிருக்கு. நான் ஆத்தா ஃபாலோ பண்றேன்.
ஓகே,
ஆ.
சாரி சார், ரூம் மாறி வந்துட்டேன். பரவாயில்ல, ரம்மா. ஆமா, கம் ரூம் பில்ல போட்டுருங்க. ஓகே. ஏஷப்பா ஏஷப்பா. பா மீனு, நீ குளிக்க போனா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நின்றுவியே.
குளிக்க போனதா
ஆ அப்பாதாம்மா சொல்லு ராஜா.
என்னத்த சொல்றது? என்ன ஒரு குடிகாரத்தை கட்டி வச்சு என் வாழ்க்கையே குடிச்சவராக்கிட்டீங்களே.
அம்மா, இது குளிர்காலம், நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நாம் நினைக்கிறோமே தவிர இந்த சின்ன சின்ன பெக்குகளை எல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு கூடாது.
அப்பா சொல்ற புத்திமதியா இது?
நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளு. இல்லம்மா, குடிகாரன்னு பொதுவா எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. இப்போ வீட்லயே உட்காந்துட்டு பொண்டாட்டி ஆப்பாயில ஆம்லெட்டை போட சொல்லி ஒரு கோட்டரோ ஆப்போ வாங்கி குடிக்கிறானே, அவ குடிகாரனா?
சாப்பிடுங்க.
கிடையாது. குடிகாரன்னா யார் தெரியுமா? ஃபுல்லா குடிச்சிட்டு நடு ரோட்ல தான் யாருன்னு தனக்கும் தெரியாம அடுத்தவனுக்கும் தெரியாம குப்பரை கிடக்குறான் பாத்தியா? ம், அவன் தான் குடிகாரன். இல்லம்மா,
நீங்க நிதானத்துல இல்லன்னு தெரியுது. முதல்ல போன அம்மா கிட்ட கொடுங்க.
சரி அவர்கிட்ட பேசிக்க.
ஆ, கொடுங்க.
அம்மாடி, நீ சொல்றதெல்லாம் புரியுதுமா? கழுதைக்கு வாக்கப்பட்டா காதை பொத்திதான் போகணுன்ற மாதிரி சில நாய்ங்களுக்கு வாக்கப்பட்டா வாழை ஆட்டித்தாமா தீரணும். அதுதாண்டா செல்ல வாழ்க்கை. வைக்கட்டுமா? சரி.
இதுக்கு நீ பேசாம எனக்கு ஸ்ட்ரைட்டாவே திட்டிருக்கலாம்.
ஐயோ, நான் உங்களை சொல்லலைங்க, காலை கொடுங்க.
கால் கால் அங்கதான் இருக்குது.
தப்பு தப்பு.
இப்ப நான் இருக்கிற நிலைமையில எடுத்து மேல வைக்க முடியாது. என்ன ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டியா? ஊரு காட்டினேங்க
ஆ, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், நானே வச்சு விடுறேன்.
ஆனா இல்ல நானான உன்னாலே கண்டுபிடிக்க முடியலையே. இப்படி உரிச்ச கோழி மாதிரி இருந்த நானு இப்படி ஊரே பாக்குற அளவுக்கு உருவா இருக்கிறேன்னா அது காரணம் யாரு?
யாரு?
பீரு. இந்த பீரு இந்த ஒயின் எல்லாம் குடிச்சதால தான் கொஞ்சம் கலரு கொஞ்சம் கன்னம் வந்திருக்கு. அதனாலதான் இந்த கருமத்தையே குடிக்கிறேன். ஆனா என்ன பிரயோஜனம்? இந்த தாடி வந்து என் செவந்த கன்னத்தை மறைச்சிடுச்சு.
ஓஹோ, வைன் சாப்பிட்டா கலர் வருமா? ஐயோ, எனக்கும் கலர் வரணுமே. அப்ப நானும் கொஞ்சம்
இந்த கலரே போதும். நமக்கு பிறக்க போற குழந்தை கலரா பிறக்க ட்ரை பண்ணுவோமா? சூப்பர்.
என்ன ரொம்ப பாராட்டாதீங்க.
சார், நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல டாப் பிளஸ் ஃப்ளோரே கொடுத்துருக்கேன். சி, டாப் ஃப்ளோரே கொடுத்துருக்கேன்.
ஐயோ, என் தம்பி பாருங்க, அச்சு எங்க அப்பா மாதிரியே இருக்கான். ஆச்சரியமா இருக்குல்ல?
உங்க அப்பா மாதிரி இல்லைன்னு தான் ஆச்சரிய பண்ணோம். டேய், உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பார். எங்கப்பா எவ்வளவு பெரிய வாய், ஊட்டியே தெரியுதே. இங்க பாத்தியா செயின் போட்டுக்கோ. அழகுடா நீ. குட்டி மச்சான் மட்டும் இல்ல, நீ என் கடை குட்டி மச்சான் நீதான்டா.
மாப்பிள, அதை நான் தானே முடிவு பண்ணோம்.
நானும் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
இதத்தான் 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 நான் எதிர்பார்த்தேன்.
கவர்மெண்ட்ல அரிசியும் பணமும் கொடுத்து கட் பண்றாங்களா? முதல்ல அங்க போயிட்டு அரிசியோட வாங்க.
நல்ல வேலை மாப்பிள கண்டுக்கவே இல்லை, ரொம்ப டீசென்ட்.
தேனம்பேட்டில தான் மாமா அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஏண்டே என்ன தைரியம் வந்தா என்னைய ஆபரேஷன் பண்ண சொல்லுவேன், உன்னைய ஆத்து விட்டுருவேன்.
ஏங்க, மாப்பிள்ளை இருக்கிறதுனால உங்க மேல பிரிய இல்லாத மாதிரி ஆக்ட் கொடுத்தேன். இத போய் பெருசா எடுத்துக்கிறீங்களே. இத பாருங்க, எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தாங்க பெருசு. உங்களுக்கு எத்தனை குழந்தை வேணும் நான் தர்றேன்.
என்னடி பீரோல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்க?
மன்னிச்சிருங்க. ஏங்க, உங்க காலை காட்டுங்க.
அந்த பயம் எப்ப இருக்கணும் மனசுல?
இருக்குங்க.
படே.
ஏய், நீ ஏண்டி அவன் பனியனை கிழிச்ச? நீ ஏன்டா அவன் மூக்க கடிச்ச?
நம்ம வாங்கிட்டு வந்த பெயிண்ட்ல அவ ஏன் கிறுக்குறா?
ஆட கிறுக்கா, ஏற்கனவே எவனோ கிறுக்கி வச்சிருந்ததான் மாட நாட்டுன்னு ஏன் தலையில கட்டிட்டான். இப்ப இதுல அவளுக்கு இருக்குன்னா என்ன ஆகி போச்சுடா? சனியனுங்களா? ஆ சொல்லுப்பா சொல்லு. அட நீ எல்லாத்தையும் தெளிவா தான்ப்பா சொன்ன, ஆனா எனக்கு தான் எதுவுமே புரியல. பின்ன நான் எங்க வீட்டு வானரங்களோட டீல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன சொன்ன? வக்கீலே உயிலே ஆசிரமத்துக்கு சொத்தெல்லாம் எழுதி வைக்க போறியா?
குழந்தை இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு சொத்த கோயிலுக்கோ ஆசிரமத்துக்கோ எழுதி வைக்கிறது தானடா முறை.
முறையா? இப்ப நாங்க வந்தேன் ஒரே அறை. நான் இந்த சைத்தான்களை பெத்துக்கிட்டு டார்ச்சர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவருக்கு என்னடானா மூணு மாசம் ஆச்சான் குழந்தை இல்லையா, உடனே உயில் எழுத போறான். உயில்
அப்பா எனக்கு எப்பப்பா உயில் எழுதுவீங்க?
உன் மேல ரயில ஏத்திட்டு அப்புறமா உயிர் எழுதுவேன். டேய் டேய், கொல்லி சட்டி மாதிரி இதை கையில வச்சுக்கிட்டு கேட்காதடா, பயமா இருக்குடா, கீழே வைடா. கேட்டியாடா மழை சொல் இன்பத்தை? ஏற்கனவே மக்கள் தொகை நூறு கோடி, போன வைடா. உயில் எழுதுறத பத்தி எங்கிட்ட ஐடியா கேட்கறேன், துகில் உரியறத பத்தி என்கிட்ட ஐடியா கேட்டா ஏதாவது சொல்லலாம்.
அப்பா, துயில உரியதுன்னா என்னப்பா?
சொல்றேன்டா. ஏய் அவருடி என்ன கேள்வி கேட்கறா?
என் பேண்டோட நான் ஜெட்டி போடல.